அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாத ராசி பலன்கள் தான். அதுவும் இன்னைக்கு குறிப்பாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் மிதுன ராசி என்பர்கள் தொழில், ஆரோக்கியம், கல்வி, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து எவ்வளவு சிறப்பாக அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஆவணி மாதம் நிறைவடைஞ்சிருச்சு இல்லைங்களா? ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள்லாம் நடைபெற இருக்குது. அப்படி இந்த கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பெறப்போகுமா இல்லை கவனம் தேவையா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வழக்கம் இல்லைங்களா? இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரங்களுக்கு வந்து சுப பலன்களை கொடுக்கலாம், சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கலாம். அது வந்து அவங்களுடைய ராசியை பொறுத்தது. அப்படி ஆவணி மாதம் முடிவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கு. கன்னி ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் வந்து நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். புதன் அப்படின்னாவே பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பெருமாளுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னா புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் பசுமாடு, மீன் இந்த மாதிரி சில ஜீவன்களுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது வந்து ஒரு அற்புதமான பலன்களை வந்து தரும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை, குறிப்பாக சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே வந்து பூர்த்தி செய்வார். ரொம்ப அருமையான பலன்களையும் கொடுப்பார், சரிங்களா? மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவில் இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நன்மையை தரும். கிட்னி, லிவர் செயல்பாடுகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும். வேற்றுமொழி பேசுபவர்களால் அதிக அளவில் ஆதாயம் அடைவீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் இருபரியாக இருந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியாக மாறும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். துணையை விட்டு தொலைதூரத்தில் இருந்தவங்க மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? உறவுகளிடம் வாக்குவாதம் வைத்து கொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பேச்சில், உங்களுடைய பேச்சில், வார்த்தையில் கவனமாக இருக்கணும். இரத்த பந்த உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவங்க வந்து உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவுகளிடத்துல வாக்குவாதம் வச்சுக்காதீங்க, அது வந்து உங்களுக்கு நல்லதில்லை. இரத்த பந்த உறவுகளால் அதீத கவனமாக இருக்கணும். சிறிய வாக்குவாதங்கள் கூட ஒரு பெரிய பிரச்சனையில் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோம்பல் அதிகமாக இருக்கும். காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு மற்ற வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உடற்பயிற்சி செய்துட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. இடமாற்றம், வேலை மாற்றம், மனை மாற்றம் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக உத்தியோக மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரியத்தில் இருந்த பாதிப்புகளில் இருந்த பரிபூர்ணமாக விடுதலை அடைவீங்க. அடுத்தடுத்த சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். தொழிலில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரும். அதனால் வந்து அற்புதமான முன்னேற்றத்தை வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் படிப்பு, உத்தியோகம், வியாபாரம் இந்த மாதிரி இருந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குதுங்க. பணவரவும் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறக்கூடிய காலம். பெண்களை பொறுத்தளவில் உங்களுடைய முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டை எல்லாமே அகலக்கூடிய ஒரு அருமையான மாதம். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய கையில் காசு புரளக்கூடிய ஒரு அருமையான மாதம். கலைத்துறையினரை பொறுத்தளவில் உடன் பணிபுரிபவர்களால் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தவாளிச்சிக்கலாம். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். மற்றவர்களை திருப்தி அடைய செய்யக்கூடிய வகையில் உங்களது செயல்கள் வந்து இருக்கும். டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு வந்து தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அருமையான மாதம். அரசியல் துறையினரை பொறுத்தளவில் முக்கிய நபர்களினுடைய உதவி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய விடாமுயற்சியால் உங்களுடைய காரியம் எல்லாமே வெற்றியடையும். விருப்பங்கள் கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு பவர் வந்து உங்களுக்கு வரும். வீண் பகை ஏற்படலாம். ராசியாதிபதி புதன் ராகுவுக்கு திரிகோணம் பெறுவதால் மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருங்க. மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. அதனால் வீண் அலைச்சல் ஏற்படலாம். மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்துக்குங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க. பணவரத்து அதிகரிக்கும். மற்றவர்கள் மேல் இரக்கம் உண்டாகலாம். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவில் பின்தங்கிய நிலையிலிருந்து மீண்டும் மின் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. தீயோர் சேர்க்கையால் அவதிப்பட்டவங்க அவங்க பிடியிலிருந்து விடுபடுவீங்க. பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். சரிங்களா? புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிறப்பான முன்னேற்றமான மாதமாக தான் இருக்குது. இசைத்துறைகளை சார்ந்தவங்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை நிமித்தமாக வந்து அடிக்கடி வெளியூர் போக வேண்டியிருக்கும். ஏன் வெளிநாட்டுக்கு கூட செல்ல வேண்டியிருக்கும். உங்களது உடைமைகளை கவனமுடன் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பணம் மற்றும் புதிய நண்பர்கள் சேர்க்கை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
எந்த வேலை செய்தாலும் அதை வந்து நிதானமாகவும் ரொம்பவே கவனமாகவும் செய்யணும். பணவரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக தான் இருக்குது. அதில் எந்த தடையுமே இருக்காது. உங்களுக்கு விருப்பமானவர்களுடைய சந்திப்பு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற போகுது. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் வாக்கு வன்மையால் உங்களுக்கு நன்மையை தான் தருவார். நோய் எல்லாமே நீங்கி ரொம்பவே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? மிதுன ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மரை நெய்தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து உங்களுடைய மனக்குழப்பமும் சேர்ந்து நீங்கும். சரிங்களா? வீண் அலைச்சல் எல்லாமே குறையும். உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் செழுமையாகவும் இருக்கக்கூடிய வழியை வந்து காமிப்பார். சரிங்களா? உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, அக்டோபர் பதினைந்து, பதினாறு. அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தோம் அப்படின்னா புதன், வெள்ளி. இந்த சுபதினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.